நம்ம ஒரு கடை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கடையில் இந்த பொருள்லாம் நான் வந்து நீ 20 ரூபாய்க்கு கொடுக்குறியா, நான் 10 ரூபா கொடுப்பேன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
அப்போ அந்த கடையை விட ஒரு பட்ஜெட் நல்லா போறாரு, கடை வச்சு கொடுக்கலான்றது மேட்டர் கிடையாது.
இல்ல அது சொல்ல, இவ மற்ற கட்சிகள்ல இருந்து மாறுபட்டு இவங்க செயல்படுத்துறதுல அது உண்மை.
அது செயல்படுத்த முடியுமா? இல்லை, அது அது உண்மைதான்.
அது
அந்த பட்ஜெட் நாங்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் கொடுக்குற அந்த நிழல் பட்ஜெட்டில் பலது சாத்தியமே கிடையாது.
ம். ம்.
அது எப்போதுமே நம்ம அந்த சேர்ல உட்காரும் போது தான் அதோடைய வேல்யூ தெரியும், நம்ம என்ன பண்ண முடியும்னு தெரியும்.
வேல்யூ அது எல்லாருக்கும் தெரியும். ம்.
இப்போ இது உட்காந்துட்டு ஒருத்தர் பார்க்குறவரே என்ன யூடியூப் என்ன 2 கேமரா வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அவர் நடத்த சொல்லும் போது தான் தெரியும் வாடகை, கரண்ட் பில்லு, அந்த மாதிரி தான்.
உட்காந்து பேசுறது மாங்கு மாங்குன்னு போட்டோம்.
நான் வெளியில உட்காந்துட்டு நான் இதை விட சூப்பராக போடுவேன் பட்ஜெட்லாம் போடலாம். அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமானா வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போ அவர் போடுறது கரெக்டாக இருந்தால் அதுலேருந்து எடுத்து பண்ணலாமே, மக்களுக்கான திட்டம் தானே. எப்படி விஜயகாந்த் சொன்னாரோ, நான் வந்து என் திட்டம் பயங்கரமா இருக்கு,
ஆனா அவர் எந்த கூட்டணிக்குள்ள போனாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவர் எதிர்த்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு மக்களோட தேவைகளுக்கு.
அது எப்போதுமே உள்ளது. ஏங்க எம்பி சீட்டு வாங்கினாரு, வாங்கினோடனே ADMK திட்டி.
இப்போ ம்.